என் குருவுக்கு சமர்ப்பணம் அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன் வாழ்க்கையை சிறப்பா எடுத்துட்டு போயிடலாம் அப்போ வையத்தில் வாழ்வாங்க வாழணும்னு சொன்னா இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும் இந்த குடும்பத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னு பையன் மருமக அன்பா இருந்தாலும் கூட உங்ககிட்ட கேட்டா சில விஷயங்கள் சொல்லலாம் உங்க அனுபவத்தை சொல்லலாம் கேட்டான் கேட்காதப்ப நீங்க சொன்னீங்கன்னா தப்பா கேட்டா இவர் பெரிய பிஇ பஸ்டர் இவர் அவன் பிஇ படிச்சிருப்பான் நீ படிக்க வச்சிட்டு இருப்ப அவர் இன்ஜினியர் தான் உண்மைதான் ஆனா அவன் கேட்காதப்ப நீ சொன்னா உன்னை கேட்டான்னு அப்ப நம்மளே வந்து அசிதிப்படக்கூடாது அப்ப என்ன பண்ணா அதெல்லாம் சொல்லக்கூடாது கேட்டா சொல்லலாம் கேட்கலன்னா சொல்லக்கூடாது இப்படி குடும்பத்தை எடுத்துட்டு போயிட்டோம்னா வாழ்வாங்கு வாழலாம் அப்போ வானுரையும் தெய்வத்தில் கண்டிப்பா வைக்கலாம் வைக்கப்படும் இது வந்து நாம் சொல்லலை திருவள்ளுவர் சொன்ன வார்த்தை அப்போ குடும்பத்தை அப்படி சிறப்பா நடத்திக்கிட்டு அப்படி போடணும் வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கேளுங்க ஆமா ரெண்டு எல்லாத்துக்கும் சேர்த்துதான் அது கூடிய அதாவது வந்து வரப்பு நீர் உயர நெல் உயரம் வரப்புயர நீர் உயரம் நீர் உயர நெல் உயரம் நெல் உயர குடி உயரம் குடி உயர கோன் உயரம் அப்படின்னா கோகன்ன்றது அரசன் ஆமா வரப்பு நல்லா இருந்ததுன்னா ஃபுல்லா வரப்பு ஃபுல்லா தண்ணி பிடிக்கலாம் ஓட்ட வரப்பு இல்லை இவ்வளோண்டு வரப்புனா வரப்புக்கு ஏற்ற மாதிரி தான் தண்ணி நிற்கும் தண்ணி அதிகமா பிடிச்சாலும் வரப்பு கம்மியா இருந்தா வரப்பு மேல வழிஞ்சு தண்ணி வெளியே போயிடும்ல அதனால வரப்பு உயர நீர் உயரும் வரப்பு எவ்வளோ இருந்தோ அது வரைக்கும் தண்ணி நீ பிடிக்கலாம் நீர் உயர நெல் உயரும் தண்ணி எவ்வளோ அதிகமா இருந்தோ அந்தளவுக்கு பயிர் வளரும் நல்லா வெளியில சொல்றது பயிர் வளரும் பயிர் நல்லா வளர்ந்ததுன்னா மக்கள் நல்லா சுபிட்சமா இருப்பாங்க மக்கள் சுபிட்சமா மன்னன் சுபிட்ச வரி போடலாம்ல நூறு மூட்டை வளைஞ்சது இல்லவா ரெண்டு மூட்டை கவர்மெண்ட் கொடுத்துருன்னா கொடுத்துருவான் வரி போடலாம் உனக்கு ஒண்ணுமே வலையில நான் உன்கிட்ட போய் அரச வரி கேட்க முடியுமா அவனே பாவம் ஒண்ணுமே இல்லப்பா சாவியா போச்சு எல்லாம் அதனால இது வந்து நாட்டுக்காக சொன்னது வந்து பாடத்துல இருந்து ஆரம்பிக்கணும் அதெல்லாம் இங்க வந்து பாடத்தில இருந்து ஆரம்பிக்கிறதுன்னா அது எங்க பேசிக்ல இருந்து வரணும் இது உள்ள காத்து நிறைக்கணும் காத்து எப்படி என்ன பாடத்தின் மூலயமா காத்து நிறையணும் காத்து நிறைஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த ஸ்டெப்பு போகணும் ரெண்டாவது மடை மாறணும் மடை மாறி மாறனும்டை மையம் போயிட்டு வரணும் இது இது இந்த இதெல்லாம் வந்து இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சிடும் இல்லாதவங்க ஒரே கன்ஃபியூஸ் ஆயிட்டு என்ன இவரு சொன்னாருன்னு வேற மாதிரி போய் இவங்களை போயிட்டு தொடங்கி தெரிஞ்சவங்களை போய் கேட்டு அப்புறம் அவங்க அனுபவத்தை அவங்களுக்கு சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கற்பனையில மிதக்க ஆரம்பிச்சு பையன் வருது இல்லையா ஐயா ஒரு ஆன்மா ஆன்மாக்கு வருதுங்களா இல்ல மனசுக்கு ஒரு வண்டி வருது ஒன்று பதட்டன்னு ஒண்ணு வருதுங்க ஆமா அது எதுக்கு வருது ஒரு வண்டி ஓட்டிட்டு போறாங்கன்னா ஒரு டக்குன்னு வருவாருன்னா ஒரு மாதிரி ஒரு பதட்டம் வருது ஆமா அது ஆன்மாக்கு வருதுங்களா இல்ல மனசுக்கு வருது ஆன்மாக்கு வரவே வராது ஆன்மாக்கு மனம்தான் எல்லாத்துக்கும் பயம் பொறுத்துறதும் உன்னை பயம் பொறுத்துறதும் உன்னோட மனம்தான் உன்னை வந்து தைரியமா வைக்கிறதும் மனசு தான் அதுக்குதான் மனசை உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கன்னு சொல்றோம் மனம்தான் எல்லாத்தையும் செய்யுது ஆன்மாக்கு இதுல வேலையே கிடையாது ஆன்மா உட்காந்து வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிற ஒரு சாட்சி பொருள் ஆன்மா சும்மா உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம் நீ என்ன பண்ற ஏது பண்ற எழுதி வச்சுக்கிட்டே இருக்கோம் இதுதான் ஆன்மாவோட அதாவது கண்காணி இல்லை என்று கள்ளம் பல செய்வார் கண்காணி இல்லாத இடமில்லை காணங்கள் கண்காணி இல்லாத இடம் கண்காணி இல்லாத இடமில்லை காணங்கள் ஏன் சொன்னான்னா அந்த கண்காணின்றது இந்த ஆன்மாதான் மனசுதான் அது இல்லாத இடமே கிடாது யாரும் இல்ல சுத்தி முத்தி பாப்பா யாரும் இல்ல ஒரு தப்பு பண்ணிடுவான் யாரும் இல்லன்னு நினைச்சுன்னு பண்ணுவான் ஆனா உனக்குள்ள கண்காணின்ற ஒண்ணு மனம்னு ஒண்ணு இருக்குல்ல அது இல்லாத இடமே இல்லையே அது உன சும்மா விடுமா நைட்டெல்லாம் எல்லாம் தூங்க முடியாது அது சொல்ல ஏ யாரும் இல்லன்னு செய்தியே தகுமாடா உனக்கே உன் என்ன இந்த வேலையை செய்து உன்னை உண்டு இல்லைன்னா ஐயோ யாரும் செய்தோன்னு புழுங்கிட தினம் புழுங்குவேன் உன்னை பார்க்கும்போதேப்பா நீ ஒரு மாதிரியா இருக்க அதெல்லாம் ஒன்னும் இல்லைப்பா நான் பக்கத்துல இருக்கிறவங்க கேட்பாங்க கேப்பா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் நீ ஏதோ சிலுமசத்துல மாட்டின்னு இருக்கிற என மூஞ்ச பார்த்தா தெரியல இத்தின் நாள் எப்படி இருந்தா இன்னைக்கு எப்படி இருக்கிற அப்படின்னு பக்கத்துல இருக்கிறவன் இது எப்படி தெரிஞ்சது அவனுக்கு நீதான் யாரும் இல்லாலும் சுத்தி முத்தி பார்த்தேன்னு அந்த தப்பே பண்ண ஆனா அவன் கேட்பான் நீ முன்ன மாதிரி இல்ல எதுவே மாட்டிக்கிற என்ன விஷயம் சொல்லுன்னு வாங்க இல்லப்பா இல்லப்பா எனக்கு தெரியும்னு சொல்லியா டெய்லியும் உன் மூஞ்ச பாத்துங்கிற எனக்கு தெரியலையா மனசாட்சியே உன்னை கொல்லும் அது மாதிரி அது வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்து உனக்கு என்னவோ அதை பண்ணுமே தவிர அது வந்து உன்னை பதட்டத்தை ஏற்படுத்துறதோ அதெல்லாம் வந்து அது பண்ணாத அது பண்ணுறதெல்லாம் மனசை வச்சு தான் எல்லாமே நடக்கும் மனம் தான் எல்லாத்துக்கும் காரணம் மனத்தை இது பண்ணுறதுன்னா நம்ம நேரம் இது பதட்டம் இல்லாது பண்ணுறதுன்னா அதுக்கு பாடம் ஆமாம் ஆமாம் அதுக்கு நிறைய அதுக்கு தான் பாடம் தான் அதுக்கு ஒரே வழி பாடம் தான் மனசுன்றதே நீங்க பிறந்த ஒண்ண வந்துச்சுல பிறந்த ஒண்ண வந்தது அப்படித்தானே அப்படி கிடையாது பல பிறவிகளை தொடர்ந்து வந்துட்டு இருந்துங்க அந்த மனசு போகும்போ ஒண்ணா எத்தும் போறதில்லை எத்தும் எத்துக்கு தான் போயின்னு இருக்கிறோம் சும்மா சொல்றாங்க எதுவும் போறதில்லை எல்லாத்தையும் எதையே எதுவும் போறது கிடையாது ஒண்ணுங்கிட்ட பணம் பொருள் தான் எத்தும் போறது இல்லையே தவிர மனசு வந்து உன்னோட ஜீன்ன்ற அந்த இதோட அந்த ஜீனோட மூலயமா அது போய் மீண்டும் பிறவியை எடுத்துக்கிட்டு வரும் உயிர் ஆன்மா இந்த ஜீன் என்ற மனம் இது எல்லாம் உன்னோட ஒண்ணு இணைஞ்சுதான் வெளியே போகுது இங்க உள்ள வரப்ப தனித்தனியா இருக்குது வெளியே போகும்போது எல்லாம் இணைஞ்சு வெளியே போகுது போயிட்டு உன்னோட பாவ புண்ணியங்களுக்கு ஏத்தா மாதிரி பலன்கள் கேத்தா மாதிரி ஒரு பிறவியை எடுத்துக்கிட்டு மீண்டும் வரும் அப்ப வரும்போது அந்த மனம் அதுலயே வந்துடும் அது கூடயே வந்துடும் அதாவது எப்ப நீ வெளியே உணவு சாப்பிடுறியோ அப்பயே முடிஞ்சிச்சு எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா உணவு அது வரைக்கும் தாயோட இதுல எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் உள்ளுக்குள்ள வெளியே வந்து தொப்புள் கொடியை கட் பண்ண உடனே இண்டிவிஜுவல் உனக்கு தனி மூச்சு உன்னோட தனி ஆன்மா அது வரைக்கும் அம்மாவோட தான் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு தனி நம்ம அந்த தனியா வர்றது முப்பொருளாக வந்து உள்ள ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்த போச்சு அதோட இயக்கத்தை ஆரம்பிக்கும் அப்ப அப்படி தான் அந்த மனம் அந்த மனம் வந்த உடனே ஜீன்ன்றது உங்களுக்கு செயல்பட ஆரம்பிச்சிடும் ஏன்னா அவங்க தலையில ஏன் முடியலன்னா எங்க தாத்தாக்கும் இல்லைப்பா எங்க அப்பாவுக்கும் இல்லை எனக்கும் இல்லை அப்ப என்னன்னா அந்த ஜீன் வழியா அந்த வேலை இப்போ சுகர் வருது இல்லை வேற ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட்டு டாக்டர் கிட்ட போனோடனே கேட்பாங்க இப்போ உங்க அப்பாவுக்கு இருந்துதா உங்க தாத்தாவுக்கு இருந்துதா அப்படின்னு கேட்பாங்க ஏன் கேட்கறாங்க அப்பாவுக்கு தாத்தாக்கெல்லாம் ஏன் கேட்கறாங்கன்னா ஜீன் வழியா வந்துடும் அந்த ஜீன் என்னக்கூடிய அந்த இதுவோட வரும் அப்போ அந்த மனசுன்றது போல இருக்கும் எங்க இருக்குது எப்படி இருக்குது அப்படின்னா ரெண்டு மனம் கண்ணதாசவர் இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன் பாட்டு ஒன்று பண்ணார்ல இரண்டு மனம் அதுதான் அப்பப்ப நீ செய்யறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சு இருக்கும் அப்பப்ப நீ செய்யறது ஆழ்மனம் இருக்க அது எப்பயோ இருக்கும் பிறவிதோறும் இருக்கும் அதனால தான் ஒரு திருக்குறளில் கூட ஒரு இது சொல்லுவாங்க ஒருமைக்கு தாம் கற்ற கல்வியை எழுமையும் ஏமா புடைத்து எழுமைன்னா ஏழு பிறவிக்கும் உனக்கு தொடரும் எப்படி தொடரும் ஏழு பிறவிக்கு இந்த ஜீன் வழியா தொடரும் அதுதான் ஜீன் இது வள்ளுவரே சொல்லியிருக்காரு அப்போ இது தொடர்ந்து நமக்கு வரும் அதனாலதான் மாணிக்க வாசகர் இருந்தாரு அப்பர் இருந்தாரு மாணிக்க வாசகருக்கு எட்டு வயசுலயே ஞானி பெரிய ஞானி சின்ன குழந்தையிலேயே உண்மை அம்மாய் பால் கொடுத்தாங்க சின்ன குழந்தையில அவருக்கு ஞானம் வந்துச்சு எட்டு வயசுல அப்பர் எண்பத்தோரு வயசு ஐயோ இவர் மாதிரி எனக்கு ஞானம் கிடைக்கலன்னு அவர் மாதிரி இல்லை ஒரு ஞானிதான் அவ்வளவு பெரிய ஞானி நான் இல்லையேன்னு அவர் அப்பர் அழுதுகிட்டு இருந்தார் அப்ப காரணம் என்ன எட்டு வயசுல இவருக்கு வந்தது எண்பத்தோரு வயசு வரைக்கும் அவர் எழுதிட்டு இருந்தார் என்ன காரணம்னா பல பிறவிகளில் முடிச்சு அவர் வந்து கடைசியாக அந்த எட்டு வயசுல அது குடிச்சிச்சு ஞானம் அவரு அவரு எத்தனை கோடி பிறவி எடுத்துட்டு வந்திருப்பார் அவருக்கு இன்னும் முடியல அவர் அத்த பிறவில கூட அவர் நாலு வயசுல கூட வந்துடலாம் ஞானம் யாருக்கே இப்போ இந்த எண்பத்தி வயசு இப்போ போயிட்டு அறைய ஞானமே இல்ல ஞானம் அடையில இறைவன் வந்து அவரை வந்து ஆட்கொள்ளலைன்னா இறந்துட்டாருன்னா மீண்டும் வந்து ரெண்டு வயசுலயே கூட வந்து வந்தவன் எத்தனையோ குழந்தைங்கண்ணா நாலு வயசுலயே வந்து ஏபிசிடியை தலைக்கவே சொல்லுது ஒன்னு ரெண்டு வந்து ஆயிரம் வரைக்கும் எப்படி போட்டாலும் சொல்லுது தேதியை மாத்தி மாத்தி சொல்லு மூணு வயசு நாலு வயசு பேப்பர்லாம் எக்ஸ்ட்ரா ஆர்டினரி எக்ஸ்ட்ரீம் லெவல் அது நம்ம ஊந்து ஊந்து படிச்சாலும் வராது வராது காரணம் என்ன அப்படின்னா அது முற்பிறவி சும்மா இது வந்து ஒண்ணு இப்படி அப்படிலாம் பல பிறவிகள்ல கொண்டு வந்த அந்த குழந்தை கொண்டு வந்திருக்கு இந்த பிறவில அது வெளிப்பட்டுச்சு அதுதான் விஷயமே தவிர அந்த ஜீன் வழியா அந்த குழந்தைக்கு அது வந்து இதுதான் விஷயமே தவிர அந்த குழந்தை இப்ப நாலு வயசுல பெரிய அப்பா கடவுள் கிட்ட கடவுளோட இது வாதே அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது ஜீன் வழியா வந்து செயல்புரிய ஆரம்பிச்சி என் குருவுக்கு சமர்ப்பணம் அவர் இன்னும் தொலைந்திருப்பேன்